அடங்காமனைவி அடிமை புருஷன் குடும்பத்துக்காகாது, ஐயா குடும்பத்துக்காகாது.
கண்மணி, டீ கேட்ட.
டீ மட்டுமா? நேற்று நைட் என்ன கேட்டேன் ஞாபகம் இல்லையா?
ஆ, எனக்கு ஞாபகம் இருக்கு. மூணு முட்டையில உள்ள இருக்க மஞ்சக்கருவை தனியா எடுத்து வச்சுட்டு சின்ன வெங்காயத்தையும் பச்சை மிளகாயும் குட்டி குட்டியா அறுத்து போட்டு உனக்கு ஒரு ஆம்லேட் கேட்டேன். அப்படித்தானே சொன்னேன்? எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கே.
போய் மொதல் செஞ்சு கொண்டு வாங்க. இங்கே வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க, செஞ்சு கொண்டு வாங்க.
ஆ சரி, கொண்டு வந்துடுறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னா, என்னோட ஹஸ்பண்ட் துணி துவச்சிட்டு இருக்காரு.
இவளுக்கு துணி துவைக்கிறது பத்தாதுன்னு நான் துவைக்கிறத ஊருக்கே போட்டு காமிச்சுக்கிட்டு இருக்கா. இவளுக்கெல்லாம் புருஷனா மாட்டிக்கிட்டு நான் படுற பாடு இருக்கே. சோ ஆண்டவா. Hi friends.
ஏய் மாமா, தண்ணி இங்க தெரிச்சுக்கு இருக்கு, எப்படி துவைச்சுட்டு இருக்கீங்க? ஒழுங்கா நல்லா சோப்பு போட்டு துவைங்க. என் டாப் எல்லாம் அழுக்கா இருக்குது, நல்லா துவைங்க.
ஆ சரி, துவைக்கிறேன், நீ தள்ளி போய் உட்காரு.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு வேற ஒரு நல்ல ஒரு வீடியோல பார்க்கலாம். பாய்.
And he picks up a wicket. Very first delivery.
ஏய் மாத்தாத புள்ள, நான் மேட்ச் பார்த்துட்டு இருக்கேன்ல.
என்னது மேட்ச் பார்க்கணுமா? மணியை பாருங்க எத்தனை மணி ஆச்சுன்னு. காலையில வெள்ளன தண்ணி வரும், பிள்ளைங்க ஸ்கூலுக்கு அனுப்பணும், சமைக்கணும், போய் தூங்குங்க போங்க.
இங்க பாரு புள்ள, நீ செய்யறது சுத்தமா சரியில்லை. எனக்கு வர்ற கோபத்துக்கு சரி நான் போய் தூங்குறேன்.
மேட்ச் பார்க்கறேன் நான். மேட்ச் வேலை பார்க்கவே நேரம் சரியா இருக்கும், மேட்ச் வேற.
பத்து வெள்ளி பன்னெண்டு சண்டே வச்சு வர்ற சண்டே கண்டிப்பா நம்ம கேங்கெல்லாம் சேர்ந்து ஒரு ட்ரிப்பு போறோம். கேங்க எல்லாத்தையும் சொல்லி வச்சுட்டு ஒரு ட்ரிப்பு கண்டிப்பா போயே ஆகணும்.
யார்கிட்ட போன் பேசிக்கிட்டீங்க? ஞாயிற்றுக்கிழமை கம்பம் போகணும், எங்க அம்மா வீட்டுக்கு போகணும், பர்ச்சேசிங் இருக்கு, நிறைய வேலை இருக்கு. ஃப்ரெண்டு கூட ஊர் சுத்த ட்ரிப்பு பிளான் போட்டுக்கிருக்கீங்களா? விடமாட்டேன்டி, உங்களை விடவே மாட்டேன்.
நான் கோச்சிட்டு எங்க அம்மா வீட்டுக்கு போயிருவேன்.
கதவு திறந்துதானே இருக்கு, போறதா போக வேண்டியன. நான் அடைச்சா வச்சிருக்கேன் உங்களை. உருட்டு மிரட்டெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதீங்க.
ஏய் விளையாட்டு சொன்னேன் உன்கிட்ட, உன்கிட்ட போய் நான் கோவப்படுவேனா?
என்னை பத்தி உங்களுக்கு தெரியும்ல?
வர வர நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணம் போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே. இனிமேல்லாம் இவளுக்கு பயப்படக்கூடாது. இவளுக்கெல்லாம் நம்ம பயந்துகிட்டு இருந்தோம்னா நம்மெல்லாம் என்னத்துக்கு ஆகுறது? இவளை நம்ம ஒரு பிளான் போடுவோம், என்ன பண்றதுன்னு யோசிப்போம்.
டே மாமா, நீ பேசுறது மைண்ட் வாய்ஸ் நினைச்சு சத்தமா பேசுற. என் காது பாம்பு காது, ஜாக்கிரதையா பேசு.